కష్టాల్లో కలుసుకుంటాను ఆపద రాదుకుండా అంటే కదరా తమ్ముడా నువ్వు వాళ్ళ మీరు మనతో మందులో పెళ్ళాడుతానంటే కష్టాల్లో రా கல மாயக்கிணி தோம் குரு கலமாய்க்குண்ட நோட கிட்ட கலோமாயக்கிடக நோட கமிட்டு நோட கிட்ட అందులో సగమితున్నాడు కాబట్టి అందులో సగమితున్నామే మరువాడు జానే అందులో సగ మిత్రు నా పేరే మాట బహిమంగానే మరువాడుతానే అంటే నడుగు కొంద కోలు కొంటే అతను మా యొక్క బజవారం కొందరుగోలు కొండాలి పరివార పండల్లో నీకు నీరులేకున్నది மது மருனோளி கொஞ்ச கோே கயக்கி சின்ன கோழி கொண்டு கோன்னு கொண்டாலயா தமிடா கருண் கபுலாக்குதா காபுல்தே நீ கட்ட பாபுடைய கலமா யா கோேடமா கொண்ட சேரலஞ்சி சூட்டும் சேரலக்கலக்கா ஒரே தும்டா நான் மங்கதேவ் கூத்திர கேட்டா கொஞ்சம் ஏன்னு கோப்ப கட்டி பெற்றி ஏழு எரிசி போட்டாலே பால கட்டி பெற்றாலே அது கோப்ப கட்டி பெடுத்த பிரேமங்கானே மலர்வகானே உருளுற பாறாவை கட்டி வர்றேன் ஏ ஆமா அந்த பிரேமங்கானே மலர்வகானே ஊரே திரும்பா கட்டி பறக்கன்றா பறக்கன்றா கிடறன்றா உள்ளான்ல தர்க்கா கொள்ளுங்க பாக்கலாம் கொள்ளுんだろう ஏ